எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய, அதாவதுங்க வடபழனியில் ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு அடுத்து ஆர்காட் ரோடு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய பிக் பஜார் ஷாப்பிங் மாலுக்கு அடுத்து போரூர் செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய மெகா மார்ட். ஏன்னா நான் ஏற்கனவே சில பதிவுகளை போட்டிருக்கேன். மெகா மார்ட் அப்படின்னாவே தெரியாத ஆட்கள் யாருமே இல்லைங்க. இந்த மெகா மார்ட்டை அடுத்து வளசரவாக்கத்தில் அருமையான காலி இடம் வந்து ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அந்த இடத்த பற்றின பதிவு தான் இப்போ நான் நம்ம யூடியூப் சேனலில் போடுறேன். நல்லா கேட்டுங்க மக்களே. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி. இடத்தோட ஃப்ரண்டேஜ், லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடிங்க. அந்த இடத்தோட டைமென்ஷன் நீள அகலம் பார்த்தீங்கன்னா 40க்கு 60. அந்த இடத்தோட மொத்த அளவு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னா 2400 சதுரடிங்க. இந்த இடம் பக்காவான Cmda Approved உள்ள இடங்க. Bank Loan Eligibility உள்ள இடம். அது மட்டும் இல்லைங்க, இந்த இடம் எல்லாருக்கும் பிடிச்சமான ஃபேஸிங்கில் இருக்குங்க. இந்த இடம், இந்த இடத்தோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா East Facing. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய இந்த இடம் ரொம்ப ரொம்ப டீசெண்டான ஏரியாவில், அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி ஏரியா மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், 30 அடி ரோட்டில் ஒரு இடம் வந்துச்சுன்னா அந்த இடம் வந்து எப்பேற்பட்ட இடமா இருக்குங்கிறத ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும்னு நான் நம்புகிறேன். நல்ல அமைதியான ஏரியாங்க. இந்த இடத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,70,00,000 ரூபா வந்து சொல்கிறாங்க. நம்முடைய யூடியூப் சேனலில் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிற மாதிரி தாங்க. இந்த இடம் அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. டைரெக்டாக வந்து ஓனர்கிட்ட தான் இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு தயவு செஞ்சு கால் பண்ணி பேசுங்க. இடம் பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் போய் இடத்த பாருங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்கள் ஸ்டாஃப் அமுச்சு வரோம், இடத்த காட்டுவாங்க. இடத்த காட்டின பிற்பாடு உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரேங்க. ஓனர்கிட்ட உட்காந்து நீங்கள் ரேட்டை பேசுங்க. ரேட்டு உங்களுக்கு ஓகேவா ஆச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக வந்து டோக்கன் அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்கள் லாயர்கிட்ட கொடுங்க, லீகல் பார்க்கட்டும். லீகல் பார்த்துட்டு உங்களுடைய லீகல் அட்வைசர் வந்து இந்த இடத்த வாங்கலாம், எந்த வில்லங்கமும் இல்லைன்னு சொன்ன பிற்பாடு அதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆனால் இந்த இடத்தோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா லீகல் பார்த்துட்டு யார் சீக்கிரமாக முடிக்கிறாங்களோ அந்த கஸ்டமருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நான் ஏன் வந்து ஒவ்வொரு பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்களை இருக்கிற மாதிரி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஓனருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவோ அதை வந்து நான் பதிவில் நான் சொல்லிடுறேன். இதைத்தான் ஓனர் எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.